பெருமானார் சொல்றாங்க, மன் தலபத் துனியா ஹலாலா, ஒரு மனுஷன் ஹலாலா தான் ரிஸ்கை தேடுறான், ஹராமே கலக்கல, கரெக்டாக வியாபாரம் செய்யறான், வாய் பேச்சு கரெக்டா இருக்கு. ஆனா அவன்கிட்ட ஒரு மூணு குணம் இருந்துச்சுன்னா அல்லாஹ் அவனையும் நாளைக்கு பார்க்க மாட்டான் அப்படின்னாங்க. இது என்னடா பஞ்சாயத்தா இருக்கு, ஹலாலா இருந்தா சொர்க்கம் போயிடலான்ட்டாங்களே, அதுக்கு இடையில வந்து இப்படி ஒரு பஞ்சாயத்துன்னா அதிலேயும் மூன்று குணங்கள் உன்னிடம் இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள் பெருமானார். அது என்ன தெரியுமா? மன் தலபத் துனியா ஹலால முகாசிரன் முஃபாஹிரன் முராயியன் லக்கிய அல்லாஹ் யௌமல் கியாமா வஹுவ அலைஹி கத்பான். பெருமானார் சொல்றாங்க, ஹலாலா தான் தேடுறேன், ஆனா இந்த காசு நிறைய ஆகணும்னு நினைச்சேன்னா முகாசிரன், இப்ப பேங்க்ல பத்தாயிரம் ரூபா இருக்கு, பத்து கோடி வேணும் அப்படின்னு நினைச்சேன்னா முஃபாஹிரன், இந்த காசை வச்சு நான் நடந்து போகும்போது ஊர்ல உள்ளவங்களாம் என்ன சொன்னாரு, பயங்கரமான ஆள்றா, அஞ்சு வருஷத்துல கோடி சொன்னீங்க வர்றா, கார்ல கான்டாஸா போகுதுடா, வெளியே பென்ஸ் போதுவாரு அப்படி எல்லா பயிலும் நம்மளை பேசணும்டா அப்படின்னு நினைச்சா முகாசிரன் முஃபாஹிரன் முராயியன், என்னுடைய இப்படி போய் நிற்கும் போது எப்படி சார் இந்த சட்டை எவ்வளோ தெரியுமா, மீட்ரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்றது நம்மளா வம்படியா, இங்கே வாடா இந்த சட்டையை தொட்டு பாடுறா, மீட்ரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு ரூபாயே போட மாட்டான். நம்ம தான் சில பேருக்கு சொல்கிறாங்கல்ல, இவன் அவனை அது அது இந்த துபாயிலலாம் ரம்ஜானில் தொழுதுட்டு வந்து நிற்போம். அந்த நேரத்தில் நான் பார்த்துருக்கேன், இப்படி முசாஃபா சில ஊருக்கார முசாஃபா மாப்பிள்ளை சட்டை சோக்கா போட்டிருக்கீல எங்கே எடுத்ததும்பா. நான் சொல்கிறது புரியுதா? சக் சட்டை சோக்கா போட்டிருக்கீல. ஆமாம் மாப்பிள்ளை ஆஸ்திரேலியா போயிருக்கும்போது எடுத்துகிட்டு வந்தேன், அங்கே வந்து இத்தனை ரிங்கிட்டு அப்படின்னு சொல்கிறேன். உங்கள் சட்டையும் சோக்கா இருக்க மாப்பிள்ளை எவ்வளோ இவர் சட்டையை கேட்கறதுக்கு. நான் சொல்கிறது விளங்குதா? அல்லாஹ் சொல்கிறான், முட்டாப்பையில ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா கிழிஞ்சு தொலைஞ்சிரும்டா, கிழிஞ்சு தொலைஞ்சிரும். இதுல என்ன பெருமை கிடக்கு? ஒரு சட்டைக்கு பின்னால் நின்று பெருமையை தேடாதே, காசுக்கு பின்னால் நின்று பெருமையை தேடாதே, வீட்டுக்கு பின்னால் நின்று பெருமையை தேட, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, போயிரும். படிப்பு ஒரு நாள் மறக்கும், ஐம்பது வயசானவன மறந்து போயிரும். என்னங்க எல்லாமே நினைவு இருக்க மாட்டேங்குதும் பாரு, அது வரையும் அப்படியே நான் நினைச்சேன்னா எல்லாத்தையும் சொல்லுவேன் பாரு, போயிரும். இந்த உலகம் எல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க, வஹுவாலை, இவன் அல்லாவை நாளைக்கு பார்ப்பான், இவன் ஹலாலா தான் சம்பாரிச்சிருப்பான், ஆனா அல்லாவை பார்க்கும்போது அல்லாஹ் கர்ண கோபமாக இருப்பான், இவன்கிட்ட பேச விரும்ப மாட்டான், அவனை மூஞ்சியை திருப்புடான்ருவான். அவன் கேட்பான், அல்லாஹ் ஹலாலா தானடா சம்பாரிச்ச, நீ சொன்ன வழியில தானடா நின்ன. அல்லாஹ் அப்ப சொல்லுவான், நீ ஹலாலாகத்தான் சம்பாதித்தாய், ஆனால் உன் எண்ணத்தில் இதை பெருக்க வேண்டும் என்று இருந்தது. நான் போயிட்டேன்ல, பத்து கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா வாழ்ந்துருவேன்னு நினைச்சல்ல, என்ன மறந்தியா? அடே அந்த பத்து கோடியை கொடுத்த என்ன மறந்துட்டல்லடா நீ, இந்த பத்து கோடி என்னை வாழ வச்சிரும்னு நினைக்கிறியே, இத்தனை லட்சம் ரூபாய் இருந்தா என் பிள்ளை கல்யாணம் முடிச்சிடலாம்னு நினைக்கிறியே, இத்தனை எது இருந்தாலும் நான் எழுதியதுதான் நடக்கும். ஏன்னா என்ன வைக்கிற இடத்துல கொண்டு போய் அந்த காசை வச்சுட்டியடா, நான் உன்னை பார்க்க மாட்டேன்றான்ல.
What a very big என்ன கில்ட்டி லைஃப். அதை பெருமானார் சொல்லித்தான், எண்ணங்கள் தான் வாழ்க்கை, எண்ணங்கள் தான் வாழ்க்கை, நீயத்து தான் வெளிப்படும். இன்னமல் புகாரி அவ்வளவு ஹதீஸையும் கோர்வு செஞ்சுட்டு அவர் எழுதின முதல் ஹதீஸ் என்ன தெரியுமா? இன்னமல் அமாலு பின்னியாத், உங்கள் செயல்கள் எல்லாம் எண்ணத்தை பொறுத்தே.